வணக்கம். ஓம்சக்தி மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போன பஸ்ஸு சாமி கும்பிட்டுட்டு வந்தப்போ அவங்க வீடு திரும்பும்போது பஸ்ஸு வந்து கவுந்துட்டு பஸ்ஸுக்குள்ளே ஆட்டம் பாட்டம்னு சொல்லி பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பஸ்ஸு கவுந்துட்டு. சாமி மேலே கொஞ்சம் கூட பக்தி கிடையாதாக்கும், ஃபுல்லாக ஆபாசமாக பாட்டு போட்டு ஆடிட்டு கிடந்திருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி பலரும் பலவிதமாக ரீல்ஸு ஷேர் பண்ணுதாங்க. சோசியல் மீடியாவில் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்னு எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வேறு எதையாவது பாட்டை போட்டு செய்திகளை பரப்ப விடுதாங்க. வேறு உலகத்தில் வேறு எங்கேயுமே பஸ்ஸு கவரலையா, வேறு எதுவும் ஆக்சிடென்ட் நடக்கலையா? அது ஏதோ மழை நேரத்தில் வண்டி வேகமாக போயிருக்கு. பொதுவாக மழை நேரம் கொஞ்சம் நிதானம் போகணும், அதுதான் நல்லது. பஸ்ஸு வேகமாக போயிருக்கு, நல்ல மழைங்கிறதுனால எப்படியோ உள்ளுக்குள்ளே ஆட்டம் பாட்டம் சந்தோஷமாக ஆடியிருக்காங்க. ஆனால் சினிமா பாட்டை போட்டு தான் ஆடினாங்க, இவங்களுக்கு பக்தி இல்லைன்னு சொல்லி நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட்டை போட்டு ரீல்ஸ் போடுதாங்க. அதெல்லாம் சும்மா இந்த பக்தர்களுடைய அந்த ஒரு பக்தியை வந்து கெடுக்கும் விதமாக எவனோ செய்கிற வேலைகள். ஏன் பொதுவாக மாலை போட்டிருக்கக்கூடிய எல்லாருமே இப்போ ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டிருக்கக்கூடியவர்கள்லாம் டூர் மாதிரியே போவாங்க. நிறைய ஆன்மீக கோயில்களுக்கு வேன் பிடிச்சி போவாங்க. அவங்களாம் நல்லா பஜனை பாடல்கள் பாடி அல்லது ஐயப்பன் பாட்டு பாடி வண்டிக்குள்ளே கைகளை தட்டி நல்லா ஆடி பாடி சந்தோஷமாக தான் போவாங்க. ஏன் நாங்கள் குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு மாலை போட்டு கோயிலுக்கு வேன் பிடிச்சி போகும்போதும் உள்ளுக்குள்ளே ஓம் காளி ஜெய் காளின்னு சொல்லி அம்மன் பாட்டு பாடிட்டு கை தட்டி ஒரு ஆடி அது ஒரு பக்தி ரீதியான ஆட்டத்தோட சந்தோஷமாக தான் போவோம். அதனால் மாலை போட்டிருக்கோன்னா ஆடக்கூடாது அசையக்கூடாது இப்படியே இருந்துக்கிடணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. அது ஒரு வகையான சந்தோஷம், ஆடல் பாடல்ங்கிற பக்தி பரவசத்தோடு போகக்கூடியது. அதனால் பஸ்ஸுக்குள்ளே உண்மையிலே யாரோ ஒரு சிலர் வேணா ஏதோ பாட்டு போட்டு ரீல்ஸுக்காக ஆடி இருப்பாங்கன்னு வைங்களேன். அதுக்காக ஆத்தா தண்டிச்சிட்டா அநியாயம் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு அபாண்டமாக சொல்லக்கூடாது பக்தர்கள் மீது. ஓம்சக்தி மேல்மருவத்தூர் கோயிலுக்கு லட்சம் பல லட்ச பக்தர்கள் மாலை போட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஏதோ ஒரு பக்தர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்குது. கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு அந்த பஸ்ஸை விட்டு இறங்கும்போது இதே மாதிரி தான் ஒரு குரூப் கோயிலுக்கு போகும்போது அல்லது கோயில் போயிட்டு வரும்போதா தெரில, எங்கேயோ ஒரு இடத்துல டீ குடிக்கிறதுக்கு பஸ்ஸு நிறுத்தும் போது ஒரு பொண்ணு இறங்கும்போது மேலே அந்த பஸ்ஸில் ஏதோ கரண்ட் கம்பி உரசிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு மட்டும் கரண்ட் அடிச்சிருச்சு, மற்றவங்கெல்லாம் தப்பிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமும் ஒரு ஏதாவது ஒன்று நடக்கும்னு வைங்களேன். அது வந்து ஒரு ஒருத்தருக்குமான விதி இப்படி தான் இருக்கும்னு இருக்கும் இல்லையா? அந்த விதி பிரகாரம் நடக்கக்கூடியது நடக்கும். அதனால இல்லை இவங்க இப்படி செஞ்சாங்க அதுக்கு தான் இது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அபாண்டமாக ஒரு பழி சொல்கிறது. எல்லாருமே ஒரு பக்தியோடு தான் மாலை போடுவாங்க. ஏதோ ஒரு சிலர் வேணா ஏதோ ஒரு எண்ணத்தில் போட்டிருக்கலாம்னு வைங்களேன். ஆனால் பொதுவில் இந்த பஸ்ஸு கவுந்ததுக்கு இதான் காரணம்னா அப்படிலாம் சொல்லணும். காரணம் மழை நேரத்தில் வண்டி வேகமாக போயிருக்கு. அந்த வேகத்தில் உள்ள ஆடிக்கிட்டு கிடந்தப்போ டப்புன்னு ஒரு சைடாக தூக்கி விட்டு ரோட்டு சைடில் குழிங்கிறனால பஸ்ஸு கவுந்துட்டு. மற்றபடி பக்திமயமாக போகக்கூடிய பக்தர்களை தவறாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் சும்மா ரீல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. இந்த பாருங்கள், ஓம் சக்தி கோயிலுக்கு மாலையை போட்டு இப்படி குத்தாட்டம் போட்டு கிடக்காங்கன்னா ரீல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடாதீங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. அவங்க உண்மையிலே தப்பு செஞ்சுருந்தாங்கன்னா அதுக்கு அது சாமி பார்த்துக்கிட்டோன்னு வைங்களேன். நம்ம அவங்க பேரை சொல்லி அவங்க வீடியோ வந்து தவறாக சித்தரித்து எடிட் பண்ணி போடுறது வைக்கிறதுலாம் அது மிகப்பெரிய தவறு. அதுக்கு நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைக்கும் இல்லையா? அதனால் அந்த பக்தர்களை வந்து மனது காயப்படுத்தும் விதமாக நம்ம எதுவுமே ஷேர் பண்ண வேண்டாம். பார்க்கும்போதெல்லாம் என்னடா எதுக்கு இப்படி ஷேர் பண்ணுதாங்க, எதுக்கு இப்படி ஷேர் பண்ணுதாங்கன்னு கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி கிடையாதுங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. நன்றி, வணக்கம்.